Hi friends, welcome trending topics. என்ன பார்க்க போனால், நம்ம தனுஷ் படம் ஏப்ரல் 10 வந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ண போது இட்லி கடை வெர்சஸ் குட் பேட் அக்லி சொல்லிட்டு பயங்கர கிளாஷ் இருக்குது தமிழ் சினிமாவில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிப்ரவரி மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா 21 வந்து நீக் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ டிராகன் யார் நடிச்சிருக்க படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன். ஸோ பிரதீப் ரங்கநாதன் வந்து பார்த்தீங்கன்னா லவ் டுடேன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஸோ அதுவும் சூப்பராக போச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து இந்த படம் வந்து டிராகன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜஸோட ப்ரொடக்ஷனை வந்து பண்ணால் அவங்களே ஓன் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போகிறாங்க. படம் சூப்பராக வந்திருக்கு. ஃபாரின் லொக்கேஷனாக போய் எடுத்து பட்டை கலப்பிருக்கோம். 25 கோடி பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு டிராகன் வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம தனுஷ்னாவோட DD3 நிலவுக்கு இனிமேல் என்னடி கோபம் திரைப்படம் வந்து வருது. ஸோ நம்ம தனுஷ்னாவோட ஓன் டைரக்ஷன் வருது. ஸோ கன்ஃபார்மாக வந்து பண்ணால் வேறு லெவலில் சம்பவம் இருக்குது. ஏன்னா பவர் பாண்டிக்கு அப்புறம் ராயன், ராயனுக்கு அப்புறமா நிலவுக்கு என் மேலே என்னடி கோபம் திரைப்படம் இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக வந்து ஹேட்ரிக் அடிப்பார் நம்ம தனுஷ்னா. கிளாஷ்லையும் கன்ஃபார்மாக வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு படமே இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி படம் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு பயங்கர எதிர்பார்ப்பில் ரெண்டு படமே இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பிப்ரவரி மந்தில் ஒரு சம்பவம் இருக்குது, அதே மாதிரி ஏப்ரல் மந்த்லேயும் ஒரு சம்பவம் இருக்குது. ஸோ நடுவில் ஒரு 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 மாதம் கேப் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.